ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். வாழ்க்கையில் ஜெயிக்க முன்னேற ஜாதகம் சொல்லும் வழி, இந்த தலைப்பில் தான் இதில் பேசியிருக்கேன். இப்போ ஒரு ஜாதகரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அதே போல் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இருக்காது, எது செஞ்சாலும் தடங்களாகவே இருக்கும். சில பேருக்கு ஆரம்ப கல்வி அதுவே கஷ்டமாக இருக்கும். அதனால் கல்வி இல்லைன்னா வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும்? அதே போல் அடுத்து ஓரளவுக்கு ஆரம்ப கல்வி, அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா படிப்பை நிறுத்துகிற மாதிரி சில பேருக்கு இருக்கும். சில பேர் வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும் படிக்கும்போது. இப்படி முன்னேற்றத்துக்கு தடையாக என்னென்ன இருக்கணுமோ அதெல்லாம் நடக்கும். ஆனால் முன்னேற்றத்தை மட்டும் தடை பண்ணிடும். அதே போல் வேலை சரியாக அமையாது, வேலை இருக்காது, தொழில் செஞ்சால் தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்காது, எந்த தொழிலும் அமையாது, வேலையும் அமையாது, எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்கும். இதனால பொருளாதார பிரச்சனை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. எல்லோரும் போல் சுகபோகமான வாழ்க்கை எதுவுமே அமையாமல் போகும். வீடு, வாகனம் இது மாதிரிலாம் அமையாது. சில பேருக்கு திருமணம் ஆகாது. திருமணம் ஆனாலும் திருமண வாழ்க்கை சரியாக ஆகாது, சரியாக இருக்காது. ஒரு திருப்திகரமான வாழ்க்கையே இல்லாமல் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாமே பிரச்சனையாக இருக்கிற மாதிரியே தோணும். சில பேருக்கு வேலை இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், ஆனால் திருமணம் பிரச்சனையாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை அமைஞ்சிருக்கும், ஆனால் வேலை தொழில் இதெல்லாம் சரியாமல் சரியாக அமையாமல் கடன் பிரச்சனை இந்த மாதிரி பல கஷ்டங்களை கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி நான் வீடியோவில் அதிகம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா நெகட்டிவாக பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால நான் டெப்த்தாக பேசலை, ஓரளவுக்கு மேலோட்டமாக பேசியிருக்கேன். இதை வந்து எல்லோரும் புரிஞ்சுக்குங்க. நான் நிறைய பிரச்சனைகளை பற்றி பேச வரல, எல்லாமே பிரச்சனையாக தான். சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் நடந்திருக்கும், ஆனால் அந்த திருமண வாழ்க்கையில் சரியாக இருக்காது. தொழில் அமைஞ்சிருக்கும், வேலை அமைஞ்சிருக்கும், ஆனால் அதெல்லாம் சரியான முறையாக இருக்காது. எல்லாமே ஏதோ ஒரு கடமைக்கு இருக்கிற மாதிரியே செய்கிற மாதிரியே இருக்கும்.
நம்ம சில பேரை சந்திக்கும் போது கேட்டோம்னா, எனக்கு எல்லாமே கிடச்சிருக்கு, வேலை இருக்குது, சேல்ரி வாங்குகிறேன், திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ குறைகள் இருக்கும், ஒரு திருப்தியான நிலை இல்லாத அளவுக்கு ஏதோ ஒரு கஷ்டங்கள் போராடிக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து ஜாதகருக்கு எதனால நடக்குதுன்னு புரியாமலே அவங்க வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு தேவையில்லாத கடன், கஷ்டங்கள் இப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி அமைப்பு இருக்கிறதுக்கு இது வாழ்க்கைன்னா எல்லாருக்கும் இருக்க தானே செய்யும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இருக்கும். ஆனால் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு யோசிக்கணும். எல்லாருக்கும் இருக்க தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை எது வழியாக வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகம். அதை சரி பண்ணுறதுக்கு அதில் வழி இருக்குது. இப்போ நான் இந்த பதிவில் சொல்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு எல்லாமே தடையாகுது, கஷ்டங்களாக இருக்குது, எதுவுமே முடிய மாட்டேங்குது, அப்படியே இருந்தாலும் நல்ல வேலை கிடச்சிருக்கு, ஆனால் கடன் பிரச்சனையாயிடுச்சு, கடனை கட்ட முடியல, மன நிம்மதி இல்லை அப்படிம்பாங்க. சில பேருக்கு உடல்நலம் பாதிச்சிரும், உடல் நலத்தில் மருத்துவ செலவு அதிகம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சிக்கல் இருந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கிரகத்தோட பாதிப்புகள் வந்து அதிகமாக நம்ம ஜாதகத்தில் இருந்தாலும் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா சனி பகவானை தான் பார்க்கணும். ஏன்னா கர்மகாரகனான சனி பகவான் தான் ஒரு ஜாதகத்தையே வழி நடத்தக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்கும். அப்போ அந்த சனி பகவானுடைய நிலைமையை வச்சு நம்ம உச்சபட்சமாக ஒரு ஒரு பிரச்சனையோ இல்லை கஷ்டத்தையோ சொல்கிறதுன்னா சனி பகவானோட நிலையை பார்க்கும்போது அவர் காசி ஜாதகம்னு சொல்லுவாங்க. அதை க முன்னோர் தோஷம், அதை தான் வந்து காசி ஜாதகம் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்ததுன்னா நான் சொன்ன முன்னால் இருக்கிற பிரச்சனைகள் இருக்கும், அதை விட கூடுதலாகவும் இருக்கும். ஏன்னா நான் பேசுனது கம்மியாக தான் பேசியிருக்கேன், நிறைய சொல்லலை. ஏன்னா நெகட்டிவாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய விஷயத்த சொல்லலை. விதவிதமாக இருக்குது, நான் எத்தனையோ பார்த்துட்டேன், எவ்வளோ ஜாதகங்கள் பார்க்குறேன், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறேன். அப்போ எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை வந்து சொல்ல முடியாத நிலை. இந்த வீடியோவில் பேசும்போது சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், அதனால நான் அதை கம்மி பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா காசி ஜாதகம் அது எப்படி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கேந்திரத்தில் சனி பகவான் இருக்கிறது. ஒன்று நாலு, அதாவது லக்னங்கிறது ஒன்று, அதிலிருந்து நாலாவது இடம், ஒன்றாவது இடத்துல, நாலாவது இடத்துல, ஏழாவது இடத்துல, பத்தாம் இடத்துல இந்த மாதிரி இருந்தால் அது காசி ஜாதகம்னு சொல்கிறாங்க. அதே போல் காலபுருஷ தத்துவப்படி நம்ம பார்க்கும்போது மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த இடத்துல சனி பகவான் இருந்தாலும் இது காசி ஜாதகம்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லை, இப்போ கிரகங்கள் எல்லாம் வந்து ராகு கேதுக்குள்ளே எல்லாமே அடங்கிட்டு ஒரு பக்கம் சனி பகவான் மட்டும் தனிச்சு நின்னார்னா அதுவும் காசி ஜாதகம்தான். இன்னும் கூடுதலாக சொன்னால் சனி பகவான் வந்து அவருடைய சுய நட்சத்திரத்தில் இருந்தாலே அது காசி ஜாதகம்தான். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலே அது காசி ஜாதகனே நம்ம சொல்லலாம். சரி, இந்த மாதிரி அமைப்பில் காசி ஜாதகம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு நீங்கள் காசிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு ஜாதக ஜோதிடர் சொல்கிறாரு ஜாதகர்கிட்ட. ஆனால் அவருக்கு ஏற்கனவே பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால அவரால் காசிக்கே போக முடியாத சூழ்நிலை. காசிக்கு போய் இதை செய்யணுமா, எப்படி செய்கிறது, இங்கேருந்து போகிறதுக்கான வழி இல்லையே. அதே போல் சில பேர் வெளிநாட்டிலலாம் இருக்காங்க, அவங்க எப்படி வர்றது அப்படின்னா, பொதுவாக நீங்கள் எதை எதோ செய்கிறப்ப உங்கள் வாழ்க்கையோட மொத்த ஆதாரமே அதுதான். நீங்கள் நல்லா இருக்கணும், இந்த உலகியல் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா ஒரு சில விஷயங்களுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்போ காசிக்கு போகிறதுக்கான வழியை தான் நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அதுலேயும் சில பேர் என்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் காசிக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், ஆனால் அது முடியவே மாட்டேங்குது, என்ன தான் தடைன்னு தெரில, எப்படி பண்ணாலும் அங்கே போகாத அளவுக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது, இல்லை போக முடியாத அளவுக்கு எங்கள் சூழ்நிலையும் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இது எனக்கு புரியுது, ஆமாம், இது உண்மையாக தான் இருக்குது. நிறைய பேர் நம்ம இப்போ கா ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் காசிக்கு போங்க, உங்களுக்கு அப்போ தான் சிக்கல்கள்லாம் தீரும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா ஆ ஓகே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அதுக்கான வழி வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கான நேரமோ இல்லை அவங்க போகிறதுக்கான பொருளாதார நிலை ஏதோ ஒன்று அவங்களுக்கு இல்லை, மற்ற பாதிப்பு ஏதாவது க வந்து அதனால போக முடியாமல் இருக்காங்க. சரி, இது வந்து நான் போயிட்டு வர சொல்லும்போது சில பேர் அதீத கடனில் வராங்க, மிக அளவுக்கு கோடிக்கணக்கில் கடனில் வராங்க. அவங்க நான் போக சொன்னேன்னா போயிட்டு வந்தால் நடந்த உடனே கடன்லாம் முடிஞ்சிருமான்னு கேட்குறாங்க. அது எப்படிங்க போகும்? ஆனால் போனீங்கன்னா அதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடச்சிரும், உங்கள் மன கஷ்டம் தீரும், கடன் தீருதோ. அப்படி அவங்களுக்கு என்னென்னா உடனே எல்லாம் கடனாக போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதே போல் திருமண தடையாக இருந்தால் போயிட்டு வாங்க, திருமணம் நடந்து போயிட்டு வந்தோன்னே நடந்துருமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி சொல்கிறோங்கிறத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஜோதிடரோட வாழ்க்கையில் நல்லா வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக ஜாதகருக்கு சொல்கிற மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் அங்கே போகாமல் எதுவுமே நடக்காது. அதனால் போய் தான் ஆகணும். சரி, இதெல்லாம் வந்து நிறைய விதண்டவாதம்லாம் பேசுகிறாங்க. வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் போகிறாங்களா அப்படின்னு. வெளிநாட்டில் இப்போ பிறந்திருப்பாங்க. இந்தியாவில் வந்து ஒரு முறை அவங்க காசிக்கு போகிற மாதிரி அவங்க பிறப்பு அமையும். அப்போ அவங்களுக்கும் அங்கே போகிற மாதிரி தான் இருக்கும். உலகில் மனிதனாக பிறக்கிறவங்க தன்னுடைய கர்ம சம்பந்தமான விஷயங்களை சரி பண்ணணுன்னா காசிக்கு போய் தான் ஆகணும். அது இந்தியாவில் இருக்கிறது ஒரு கொடுப்பினைன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இங்கே இருந்துக்கிட்டே போக முடியாது அப்படின்னா அதை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. சரி, சில பேர் உண்மையிலே போக முடியாத சூழ்நிலை இருக்குது, அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நான் யோசித்தது தான் இந்த பதிவில் ஒரு விஷயம் சொல்கிறேன். அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு போகிறதுக்கான வழி கிடைக்கும். இப்போ காசியில் இருக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டால் விஸ்வநாதர். அது ஏதோ ஒரு பேர் விஸ்வநாதர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. விஸ்வநாதர்னால் விசுவாசம், விஸ்வாசநாதர், அதுதான் விஸ்வாசநாதர். அதனால தான் அவருக்கு பேர் விஸ்வநாதர். ஏன் அந்த விஸ்வநாதர் பேர் வந்து காசியில் இருக்க சிவபெருமானுக்கு வந்தது அப்படின்னா, அதை வச்சு தான் உங்களுக்கு இப்போ பலன் சொல்லணும்னு இருக்கேன். அந்த விசுவாசம் அப்படின்னா நன்றின்னு பேர். நன்றின்னா யாருக்கு நம்ம அதிகபட்சமாக இந்த உலகத்தில் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்களே யோசிச்சு பாருங்கள். நன்றி அப்படின்னாவே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது நாய் தான் வரும். நன்றிக்குரிய ஒரு சொல்லுக்கு நம்ம ஒரு உருவத்தை கொடுத்தோம்னா நன்றி அப்படின்னாவே நாய் தான் ஞாபகம் வரும். இப்போ பாருங்கள், காசியில் யார் இருக்கா? காசியில் காலபைரவர் இருக்கார். அவருடைய வாகனம் நாய். அந்த நாய் நன்றி அப்படிங்கிறதுனால தான் விஸ்வ அங்கே உள்ள சிவபெருமானுக்கே விஸ்வநாதர்னு வந்தது. அப்படி இருக்கையில் சரி, இப்போ என்ன இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன்னா, இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும். காசியில் விஸ்வநாதருக்கு பேர் உள்ளதே வந்து காலபைரவரை வச்சு தான் வருது அப்படின்ட்டு. அப்போ அங்கே போகவே முடியாதவங்களுக்கு என்ன செய்கிறது? தடங்கள்லாம் நிறைய இருக்குன்னா, நீங்கள் உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் இருக்கிற இந்த நாட்டு நாய்கள், தெரு நாய்கள் இருக்குல்ல, வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குற காஸ்ட்லியான நாயெல்லாம் கிடையாது. இந்த நாட்டு நாய்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா, அது சாப்பிட்ற உணவு நீங்கள் அதுக்காக ஸ்பெஷலாக ஏதாவது வாங்கி பிஸ்கட்டு கூட வாங்கி கொடுக்கலாம். அது எந்த பிஸ்கட் சாப்பிடுதுன்னு தெரிஞ்சு அதை வாங்கி கொடுங்க, நான்வெஜ் கொடுக்காதீங்க. அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் காசி போகிறதுக்கான வழி கிடைக்கும். காசி போயிட்டு நீங்கள் அங்கே முறைப்படி செய்ய வேண்டிய அந்த அங்கே காசியில் செய்யக்கூடிய பூஜை முறைகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு முன்னேறதுக்கான வழி கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ஜாதகரும் இது மாதிரி பிரச்சனைகளோடு வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து உலகியல் வாழ்க்கை வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கையோடு சம்மந்தப்படுத்தி எனக்கு மற்றவனால தான் பிரச்சனையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மற்றவனால தான் பிரச்சனையே வரும். ஆனால் அந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்களாக தான் இருப்பீங்க. அதை தான் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு, திருமணம் நடக்க, தொழில் நல்லா நடக்க, வியாபாரம் நல்லா நடக்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் வர, வீடு காரு வசதி வாய்ப்புகள் சேர, வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே இருக்கணும். இதில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அதே போல் அடுத்த தலைமுறைக்கான சந்ததிகள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பாதிப்புகளும் இருக்கக்கூடாது. அப்படின்னா நீங்கள் பார்க்க வே முறைப்படி ஒரு ஜ ஜோதிடரை பார்த்து அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய வழிமுறைகளை கேட்டு காசி ஜாதகமாக இருந்தால் நிச்சயமாக காசிக்கு போயிட்டு வாங்க. காசிக்கு போனீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், முன்னேற முடியும். அதை தான் நான் இந்த பதிவில் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். இப்போ காசிக்கு போக முடியாமல் தடை ஏற்படுறவங்களுக்கும் வழி சொல்லியிருக்கேன். இதில் உங்கள் தெருவில் இருக்கிற நாட்டு நாய்களுக்கு, தெருவில் சுற்றி தெரியும், அந்த நாய்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் நீங்கள் காசிக்கு போகிறதுக்கான வழி உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கான வசதி வாய்ப்புகளும் உருவாயிரும். அதற்கான உதவி செய்யக்கூடிய மனிதர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.